மோடியின் கோயம்புத்தூர் ரோட் ஷோ பெரும் தோல்வி, மிகப்பெரிய தோல்வி. ஸ்கூல் பசங்களை கொண்டு வந்து ரோட்ல நிறுத்திருக்கான் சார். இதே ஸ்டாலின் பண்ணியிருந்தான்னா வானத்துக்கு பூமிக்கு குதிச்சிருக்க மாட்டானுங்க.
மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்தேன்னு சொன்னாரு.
அது அப்படிதான் போட்டுக்க வேண்டியதுதான். மக்கள் வெள்ளத்துல மூழ்குறாங்கன்னா ஸ்கூல் குழந்தைங்களை ஏன்டா கொண்டு வந்து நிறுத்துறீங்க? ஜெயலலிதாவை திமுக இழிவுபடுத்திச்சுன்னு அப்படியே பொங்கி எழுதுறார் மோடி, நீலி கண்ணீர் வடிக்கிறார். ஜெயலலிதாவை திமுக இழிவுபடுத்துச்சுன்னா அது அண்ணா திமுக காரன் பேசணும், உங்களுக்கு என்ன வந்தது? ஜெயலலிதா பேரையும் எம்ஜிஆர் பேரையும் உச்சரிப்பதால் வாக்குகள் கிடைக்கும் என்று கேவலமான கீழ்த்தரமான அரசியலில் இறங்கி கொண்டிருக்கிறது பிஜேபி. தான் வகிக்கக்கூடிய பதவிக்கு தான் தகுதி இல்லாதவர் என்பதை இந்த பிரதம மந்திரி நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஜெயலலிதா பேரை சொல்லி ஓட்டு கேட்க தான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு நிலைமை இருக்குது. நீ 10 வருஷம் செஞ்ச சாதனையை சொல்லி ஓட்டு கேள, சொன்ன சொல் எதையுமே காப்பாற்றல. அண்ட புழுகு ஆகாச புழுகு, ஒரு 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 வாக்குறுதியை கூட நிறைவேற்ற துப்பு கட்ட அரசு இந்த அரசு.
எதிர்கட்சிகளினுடைய அழிவு தமிழ்நாட்டிலிருந்து தொடங்குது அப்படின்னு சொல்லி.
இல்லைங்க, இந்த வார்த்தை எல்லாம் ரொம்ப தப்பான வார்த்தைங்க. எதிர்கட்சி அழிவு, இந்தியா கூட்டணி அழிவு, என்ன வார்த்தை இது? காங்கிரஸ் முக்தி பாரத், எதிர்கட்சி அப்போசிஷன் முக்தி பாரத், எதிர்கட்சிகளின் அழிவு தமிழ்நாட்டிலிருந்து தொடங்குது. தன்னை தவிர யாரும் ஆளக்கூடாது வாழக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய தற்குறிகள் சர்வாதிகாரிகள் தான் அப்படிலாம் பேசுவாங்க. நீ உன் வாயிலேருந்து எப்படி அழிச்சணுன்ற வார்த்தை வருது? இந்த நாட்டோட பிரதம மந்திரி பேசுகிற பேச்சா இது? தன்னை அவர் ஒரு சர்வாதிகாரியாக நினைத்துக் கொண்டிருக்கிறார், சக்கரவர்த்தியாக நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஏங்க பிஐபி பிரஸ் லிஸ்ட்ல மோடி கவர்மெண்ட்னு போடுறாங்க, வெக்கம் கட்டவன்.
iTamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா? சார், நான் முதலாவதாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது பிரதமர் மோடி அவர்களுடைய சமீபத்திய ஸ்பீச்ல இருந்து. திமுகவுக்கு தூக்கம் தொலைந்து விட்டது, மக்கள் மறுபடியும் வேண்டும் மோடி மீண்டும் மோடின்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க, இதனால திமுகவுக்கு தூக்கம் தொலைஞ்சிருச்சுன்னு அவருடைய ஸ்பீச்ல ஹைலைட்டடாக சொல்லியிருக்கிறார். அப்படியான சூழல் தான் இப்போதைக்கு நிலவிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வலுவுடன் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பிஜேபி ஒரு சீட்டு கூட ஜெயிக்க போகிறது கிடையாது. ஆகவே மோடி அவர்கள் சொன்னது மேபி வட இந்தியாவை நினச்சி கூட அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதுவும் முழுவதுமாக அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்குமான்றது டவுட்டு தான். பெரிய அளவில் அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைப்பதற்கு அல்லது சிம்பிள் மெஜாரிட்டி பிஜேபி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு என்று தான் தகவல்கள் வருகின்றன. 9 ஆண்டுகளாக கண்டுகொள்ளாமல் இருந்த கட்சிகள் எல்லாம் இன்று அரவணைக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு என்ன வந்தது? ஆகவே தோல்வி குறித்த கவலை, தோல்வி குறித்த அதாவது பெரும்பான்மை தங்களுக்கு கிடைக்காது என்கின்ற கவலை, அச்சம், பயம் மோடிக்கு வந்திருக்கிறது.
அதை அவர் திமுக பக்கம் திருப்பி விட்டு கொண்டிருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்த மக்களவைத் தேர்தல்களில் என்னுடைய கணிப்பு, நான் என்னுடைய நீண்ட அனுபவத்தின் அடிப்படையில் சொல்லுகிறேன், திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று தான் நான் நம்புகிறேன்.
இப்போ இந்து மதத்தை வந்து விமர்சிக்கக்கூடிய இந்தியா கூட்டணி, இந்த இந்தியா கூட்டணி சேர்ந்தவங்க வந்து மற்ற மதத்தையோ அந்த மதத்தினரையோ வந்து விமர்சிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கோட்ஸ் வந்து பயன்படுத்துகிறாரு. இப்போ இதன் மூலமாக கரெக்டாக அவர் இருந்து பேசுகிற இடம் அப்படிங்கிறது ரொம்ப சென்சேஷனான கோவையிலிருந்து பேசுகிறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எப்படி புரிஞ்சுக்க?
மதத்தை கையில் எடுத்து அரசியல் செய்கிறார் Modi. Actually moral code of conduct எதிரானது மோடியோட பேச்சு, மாதிரி நடத்தை விதிமுறைகளுக்கு எதிரானது மோடியோட பேச்சு. இது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமான, வேதனையான, அவலமான விஷயம். இந்த நாட்டின் பிரதம மந்திரியே மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை அதற்கு மாறாக பேசுவது. ஏற்கனவே திமுக தேர்தல் கமிஷனில் புகார் அளித்திருக்கிறது. மதத்தை வைத்து மோடி பிரச்சாரம் செய்கிறார், அப்பட்டமாக மதத்தை வைத்து அவர் பிரச்சாரம் செய்கிறார். இந்து மதத்தை இழிவுபடுத்தி திமுகவும் காங்கிரஸும் பேசினது என்பது தவறான கருத்து. மதத்தை முன்வைத்து பிஜேபி பிரச்சாரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம். பிரதம மந்திரியே, இந்த நாட்டின் பிரதம மந்திரியே மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக, மற்ற கட்சிகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டியவரே மதத்தை கையில் வைத்து இன்று அரசியல் செய்ய ஆரம்பித்திருப்பது. பிஜேபியில் நாலாவது படியில் இருக்கக்கூடிய தெருமுனை பேச்சாளர்கள் இப்படி பேசிட்டு போனாங்கன்னா அதை நம்ம புறந்தள்ளிட்டு கடந்து போகலாம். ஒரு நாட்டின் பிரதம மந்திரி, இந்தியாவின் பிரதம மந்திரியே மதத்தை கையில் எடுத்து பேசுவது என்பது அவங்க மதத்தை தான் கையில் கடைசியாக நம்பியிருக்காங்க என்பதை காட்டுது. அவர் கோயம்புத்தூரில் போய் 26 வருடங்களுக்கு முன்பு மாண்டு போனவர்களுடைய படங்களுக்கு மாலை போடுறாரு. நான் கேட்குறேன், அந்த சம்பவம் நடக்கும்போது ஐக்கிய குஜராத் பிரதம மந்திரி அவர் வரல, ஏன்னா எலெக்ஷன் டைம். ரெண்டாவது, அதுக்கு பிறகு வாஜ்பாயும் மன்மோகன் சிங்கும் இந்தியாவில் பிரதம மந்திரிகளாக இருந்திருக்காங்க. ஏன் மோடியே 10 வருஷமாக இருக்கார். இது வரைக்கும் 26 வருஷமாக எந்த பிரதம மந்திரியும் அங்கே போய் அங்கே இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினது கிடையாது. 4 முதலமைச்சர் இருந்திருக்காங்க தமிழ்நாட்டில், கருணாநிதி, ஜெயலலிதா, எடப்பாடி, ஸ்டாலின். யாரும் போய் அங்கே அஞ்சலி செலுத்தினதில்லை. இதே மோடி கோயம்புத்தூருக்கு பிரதமரான பிறகு 4-5 முறை வந்திருக்கிறார். அவர் ஒரு தடவை கூட போய் அங்கே அஞ்சலி செலுத்தலை. என்ன மெசேஜை கொடுக்குறார்? அப்புறம் சேலம் மாநாட்டில் பேசும்போது ஆடிட்டர் ரமேஷ் கொலை வழக்கை பற்றி பேசுகிறார். இப்போ இருக்க தலைமுறைக்கு, இப்போ இருக்க பல பத்திரிகையாளர்களுக்கு ஆடிட்டர் ரமேஷ்னா யாருன்னே தெரியாது. 2013 நடந்த சம்பவம். அந்த கொலை தனி மனித பகை காரணமாக நடந்தது என்பதுதான் காவல்துறையோட விசாரணை, அதுதான் சார்ஜ் ஷீட்டு. அதை எதிர்த்து சிபிஐ விசாரணைலாம் கேட்டாங்க. அந்த கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டன. அப்போ ஒரு பச்சை பொய்யை அண்ட புழுக ஆகாச புழுக பிரதம மந்திரியை பேசிகிட்டு இருக்கார். கோயம்புத்தூரில் குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டவர்களுக்கு, அதுவும் 26 வருஷமாக நடந்த குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டவர்களுக்கு இப்போ அஞ்சலி செலுத்துறதும், ஆடிட்டர் ரமேஷில் கொலை பற்றி நீலி கண்ணீர் வடிக்கிறதும் அப்பட்டமான மதவாத அரசியல். ஏன்னா இதன் மூலம் பிரதமர் எதை நினைவுபடுத்துகிறார்னா, இந்த வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள், அவர்களுக்கு எதிரான பெரும்பான்மை இந்து மக்களின் உணர்வுகளை தூண்டிவிடக்கூடிய மிக மிக ஆபத்தான மதவாத அரசியலை மோடி செய்து கொண்டிருக்கிறார். ஏன் குஜராத் கலவரங்களில் 3000 முஸ்லீம் செத்து போனானே, அவனுக்கு போய் அஞ்சலி செலுத்த வேண்டியதானே?
டெல்லி கலவரத்தில் ட்ரம்ப் வரும்போது ஷாஹீன் பாக்கு பிறகு 9 பேர் செத்து போனானே, 50க்கும் மேற்பட்டவர்கள், அவங்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டியதானே? நாடு முழுவதும் எத்தனையோ பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அங்கெல்லாம் ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது நீங்கள் அஞ்சலி செலுத்துறீங்களா? ஏன் இதே தமிழ்நாட்டுக்கு இதே கோயம்புத்தூருக்கு பிரதம மந்திரி ஆன பிறகு 4-5 முறை 3-4 முறை வந்திருக்கிறார் மோடி. எத்தனை தடவை போய் அஞ்சலி செலுத்தினார்? ஆடிட்டர் ரமேஷ் கொலை வழக்கு தனி மனித பகை சம்பந்தப்பட்டது. அதை மதவாத தாக்குதலாக சித்தரிப்பது என்பது காவல்துறையின் அறிக்கை. அது மதவாத தாக்குதல் கிடையாது. ஒரு கூலிப்படை கொலை பண்ணுறான்னா அவன் யார் காசு கொடுத்தாலும் கொலை பண்ணுவான். அதற்கும் மதவெறி சார்பாக நடக்கிற கொலைக்கும் அடிப்படையில் வித்தியாசம் இருக்குது. இந்த பிரச்சனை 2013 இன்னொன்று நான் ஒன்று கேட்குறேன், இவர்களுக்கு குறைஞ்சபட்ச மனசாட்சி அல்லது நேர்மை இருந்ததுன்னா, இது நடந்தது ஜெயலலிதா பீரியடில். ஆடிட்டர் ரமேஷ் படுகொலை ஜெயலலிதா பீரியடில் நடந்தது. இப்போ எதுக்கு அதை நினைவுபடுத்துறார் மோடி? அந்த ஜெயலலிதா படத்துக்கு தானே நீங்கள் மாலை போட்ட. இன்னொரு கட்சி தலைவர்களை இரவல் வாங்கி வாடகை வாங்கி கட்சி நடத்தக்கூடிய ஒரு பிரதம மந்திரி
இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கூட சொல்றாரு, ஜெயலலிதா அவர்களை திமுக எந்த அளவுக்கு இழிவுபடுத்திருச்சுன்னு நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த மேடையில பேசுறாரு.
எதுக்கு ஜெயலலிதா மேலே உங்களாம் அவ்வளோ அக்கறை? ஜெயலலிதா இறந்து போய் 8 வருஷம் ஆகுது. நீ ராமர் கோயிலில் சொல்லி, நீங்கள் ராமர் கோயிலில் சொல்லி ஓட்டு கேளுங்க. எம்ஜி ராமச்சந்திரன் பேரை சொல்லி தான் உன்னால் ஓட்டு கேட்க முடியுத ஒழிய ராமர் பேரை சொல்லி ஓட்டு கேட்க முடியல. ஜெயலலிதாவை திமுக இழிவுபடுத்திச்சுன்னு அப்படியே பொங்கி எழுதுறார் மோடி, நீலி கண்ணீர் வடிக்கிறார். அந்த ஜெயலலிதா பீரியடில் தான் ஆடிட்டர் ரமேஷ் கொலை நடந்தது. அப்போ யாரை குறை சொல்கிற நீ? இது என்ன அரசியல்? என்ன அரசியல் செய்கிறார் பிரதமர்? நீங்கள் ஜெயலலிதாவை திமுக இழிவுபடுத்துச்சுன்னா அது அண்ணா திமுக காரன் பேசணும். உங்களுக்கு என்ன வந்தது? ஜெயலலிதா பேரையும் எம்ஜிஆர் பேரையும் உச்சரிப்பதால் வாக்குகள் கிடைக்கும் என்று கேவலமான கீழ்த்தரமான அரசியலில் இறங்கி கொண்டிருக்கிறது பிஜேபி. உண்மையான அண்ணா திமுக தொண்டன் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டான், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆனா இப்படி பயன்படுத்துறதன் மூலமா ஏதாவது கணிசமான, அதாவது ஒரு இந்துத்துவ மனப்பான்மை கொண்டு அதிமுகவில் இருப்பவர்களை தாம் பக்கம் கொண்டு வந்துடலாம்னு பாக்குறாங்களோ?
அதைத்தான் அவர்கள் எய்ம் பண்ணுறாங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு, ஆனால் அது பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகாது. கட்சி வந்து எதிரில் நிற்கும் போது ரெட்டை இலைன்ற சின்னம் இருக்கும்போது அது வந்து மோடிக்கு ஆதரவாக, நீ என்ன தான் ஜெயலலிதா கும்மி அடித்தாலும் உங்களுக்கு ஆதரவாக வராது. குறைஞ்சபட்சம் ரெட்டை இலை களத்தில் இல்லாமல் முடக்கப்பட்டிருந்தா நீங்கள் சொல்கிறதுக்கு ஓரளவு வாய்ப்பு உண்டு. இன்றைக்கி அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த point correct, you are right. அவங்க இது மூலமாக பாஜக அதிமுகக்குள்ளே இருக்கக்கூடிய பாஜக சார்பு நிலை கொண்ட ஹிந்துத்துவ மனநிலை கொண்ட வாக்குகளை கவர நினைக்கிறார்கள். For Modi everything is votes. மோடியை பொறுத்த வரைக்கும் அரசியல் என்பது தேர்தல் வெற்றியுடன் ஆரம்பித்து தேர்தல் வெற்றியுடன் முடிவடைவது. இன்னொரு கட்சி தலைவர்களை கபலீகரம் பண்ணக்கூடிய வெக்கங்கட்ட செயல் எந்த கட்சியாக அதை செய்யுமா? பிஜேபி உறவு வேணான்னு மறுத்துட்டு போயிட்டான். அந்த கட்சி தலைவர் படத்தை வச்சு மாலை போடுறோம், அவங்க பேரை இதை விட ஒரு கயமைத்தன்மை வாய்ந்த அரசியல் இந்தியாவில் எங்கேயுமே நடந்தது கிடையாது. ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமான விஷயம். அது ஒரு நாட்டின் பிரதம மந்திரியே செய்வது. தான் வகிக்கக்கூடிய பதவிக்கு தான் தகுதி இல்லாதவர் என்பதை இந்த பிரதம மந்திரி நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஜெயலலிதா பேரை சொல்லி ஓட்டு கேட்க தான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு நிலைமை இருக்குது. நீ 10 வருஷம் செஞ்ச சாதனையை சொல்லி ஓட்டு கேள.
10 வருஷத்துக்கு முன்னால் செத்து போன ஆடிட்டர் ரமேஷை பற்றி பேசி ஓட்டு கேட்குற. நீங்கள் 26 ஆண்டுகளுக்கு முன்பு கொல்லப்பட்டவர்களோட படங்களுக்கு மாலை போட்டு ஓட்டு கேட்குறீங்க. நீங்கள் செஞ்ச சாதனை என்ன ஐயா, அதை சொல்லுங்களேன். 10 வருஷத்துல நீங்கள் என்ன செஞ்சு கிழிச்சிங்க அதை சொல்லுங்கள். ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் நீங்கள் உருவாக்கிட்டீங்களா? 5 லட்சம் பணம் வங்கி கணக்கில் போடுவோம் நீங்கள் போட்டிங்களா? விவசாயிகளின் வருமானத்தை ரெட்டிப்பாக்குவோம் நீங்கள் ஆகிட்டீங்களா? பெட்ரோல் விலையை 40 ரூபாய் குறைப்பேன் நீங்கள் குறைச்சிட்டிங்களா? சிலிண்டர் விலையை கணிசமாக குறைப்பேன் நீங்கள் குறைச்சிட்டிங்களா? சொன்ன சொல் எதையுமே காப்பாற்றலை. அண்ட புழுகு ஆகாச புழுகு. ஒரு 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 வாக்குறுதியை கூட நிறைவேற்ற துப்பு கட்ட அரசு இந்த அரசு. தான் செய்த 10 வருஷம் ஒரு பிரதம மந்திரி ஆட்சியில் இருந்துட்டு மக்கள்கிட்ட போறாருன்னா என்ன சொல்லி ஓட்டு கேட்கணும்? தான் செஞ்ச சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கணும். மாறா 10 வருஷத்துக்கு முன்னால் கொல்லப்பட்டவரோட, அதுவும் தனி மனித பகை, அது கொல்லப்பட்டவரோட பேரை சொல்லி ஓட்டு கேட்குறீங்க. 25 26 வருஷத்துனால கொல்லப்பட்ட குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டவர்களோட பேர் அவங்க படத்துக்கு மாலை போட்டு ஓட்டு கேட்குறீங்க. இது என்ன அரசியல்? ஸோ நீங்கள் செய்த சாதனைகள் என்று சொல்லி வாக்கு கேட்பதற்கு உங்களிடம் எதுவும் இல்லை. பிளவு அரசியலை உருவாக்கி மக்களுடைய கீழான உணர்வுகளை தூண்டி, பெரும்பான்மை மக்கள் இந்துக்கள் என்பதால் அவர்கள் ஆழ்மனதில் இஸ்லாமிய வெறுப்பை விதைத்து அதில் விளையக்கூடிய அவலங்களில் எப்படியாவது குளிர் காய்ந்து வாக்குகளை அறுவடை செய்து மூன்றாவது முறை வெற்றி பெற்று விடலாம் என்று பகல் கனவு காண்கிறது பாஜக. மோடியின் கோயம்புத்தூர் ரோட் ஷோ பெரும் தோல்வி, மிகப்பெரிய தோல்வி. ஸ்கூல் பசங்களை கொண்டு வந்து ரோட்ல நிறுத்திருக்கான் சார். இதே ஸ்டாலின் பண்ணியிருந்தான்னா வானத்துக்கும் பூமிக்கு கூச்சிருக்க மாட்டானுங்க. பிரதம மந்திரி கலந்துக்கிற ஃபங்க்ஷனில் 4 மணி நேரம் குழந்தைங்களை கொண்டு வந்து யூனிஃபார்மோட நிறுத்துறான். ஏன்னா மக்கள் வரல, திரும்பி பார்க்கவில்லை கோவை மக்கள்.
மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்தேன்னு சொன்னாரு.
அது அப்படிதான் போட்டுக்க வேண்டியதுதான். கைக்கூலிகளாக இருக்கக்கூடிய பத்திரிகைகள் இருக்குல்ல, சோரம் போன பத்திரிகைகள், அவர்களை வைத்து போட வேண்டியதான். மக்கள் வெள்ளத்தில் நீந்தினார், திக்கு முக்காடிய கோவை காலியாக கிடக்குது, ஈ ஓட்டின்னு இருக்கானுங்க. மக்கள் வெள்ளத்தில் மூழ்குறாங்கன்னா ஸ்கூல் குழந்தைங்களை ஏன்டா கொண்டு வந்து நிறுத்துறீங்க? நடத்தை விதிமுறைகளுக்கு மாறானதுங்க இது. கேஸ் ஃபைலாக இருக்கு.
ஆனா அதுல ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கேங்க சார்.
என்ன ஆக்ஷன் எடுத்துன்னா அவனை கேட்டால் அவன் என்ன சொல்லுவான், மிரட்டி கொண்டு தான் பிஜேபிக்காரன் மிரட்டினா கொண்டு வந்து ஸ்கூல் குழந்தைங்களை விட்டன்வான்.
ஏன்னா இதுக்கு
பிரதம மந்திரியோட பேச்சு, பிரதம மந்திரியோட பேரணி எல்லாமே மாதிரி நடத்தை விதிமுறைகள், மாரல் கோட் ஆஃப் கான்டக்டுக்கு எதிரானது.
இதுல ஜெயலலிதா அவர்கள் குறிப்பிட்டதை பத்தி பாஜக நிர்வாகிகள்கிட்ட பேசும்போது அது ஒரு தோழமை, ஒரு தலைமை மீது அவர் வைத்திருக்கிற மதிப்பு, பிரதமர் மோடிக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் கடந்த காலத்தில் இந்த தோழமையை போற்றும் விதமாக அவர் பேசுகிறார் அப்படின்னு சொல்லி.
எந்த தோழமையும் கிடையாது. மோடியா லேடியான்னு கேட்டு ஓட ஓட பிஜேபியை விரட்டினவர் ஜெயலலிதா. 2014 எலெக்ஷனில் 37 சீட்டு வாங்கி பிஜேபியை மண்ணை கவ வைத்தவர் ஜெயலலிதா. உயிரோடு இருந்தவரில் பிஜேபியுடன் அவர் உறவு கொள்ளவில்லை. என்ன தோழமை? பொய், பச்சை பொய், ஜம்மு காலத்தில் வடிகட்டின பொய். அதிமுக பாஜகவுடன் உறவை அறுத்து கொண்டிருக்கிறது. அதிமுகவோட தலைவர் ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதாவை சொல்லி ஓட்டு கேட்குறீங்களே, வெக்கமா இல்லை உங்களுக்கு? அதை நியாயப்படுத்த வேற செய்றீங்க.
எதிர்கட்சிகளினுடைய அழிவு தமிழ்நாட்டிலேருந்து தொடங்குது அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி சொல்றாரு.
இல்லைங்க, இந்த வார்த்தை எல்லாம் ரொம்ப தப்பான வார்த்தைங்க. எதிர்கட்சி அழிவு, இந்தியா கூட்டணி அழிவு, காங்கிரஸ் முக்து பாரத், தாங்கள் அழிந்து போக போகிறோம் என்பதை ஆழ்மனதில் உணர்ந்து கொண்டவர்கள் தான் மற்ற கட்சிகளை பார்த்து அவங்க அழிஞ்சு போவான், இவன் அழிஞ்சு போவான், யாரும் அழிஞ்சு போக மாட்டாங்க, தோற்று போவாங்கன்னு சொல்லுங்க, நியாயமானது. கலைஞரோ ஜெயலலிதாவோ ஏன் வந்து மன்மோகன் சிங்கோ இந்திரா காந்தியோ எல்லாருமே வந்து தோற்கடிப்போம், எதிர்கட்சிகளை தோற்கடிப்போம் தான் பேசியிருக்காங்க. அழிப்போம்னு யாருமே பேசினதில்லை. அந்த வார்த்தை மோடி வாயிலேருந்தும் RSS BJP வாயிலேருந்து தானே வருது. என்ன வார்த்தை இது? காங்கிரஸ் முக்து பாரத், எதிர்கட்சி அப்போசிஷன் முக்து பாரத், எதிர்கட்சிகளின் அழிவு தமிழ்நாட்டிலேருந்து தொடங்குது. யார் அழிவு எங்கேருந்து தொடங்குன்றது யாருக்கு தெரியும்? மன்னாதி மன்னர்களெல்லாம் மக்கி போன பூமி இது. சர்வாதிகாரிகளின் முடிவு என்ன கடைசியில்? அதனால் இந்த வார்த்தைகளை முதல்ல தப்புங்க. ஜனநாயக பாதையில் போகும்பொழுது, பயணிக்கும் பொழுது, ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் தோக்கிறதும் ஜெயிக்கிறதும் சகஜம். அவன் அழிஞ்சிடுவான், இவன் அழிஞ்சிடுவான், காங்கிரஸ் முக்து பாரத், அப்போசிஷன் முக்து பாரத்ன்றதெல்லாம் சர்வாதிகாரிகளோட வார்த்தை.
இல்லை, இதெல்லாம் அதிகாரத்தினுடைய ஆணவம் அப்படின்னு சொல்றீங்களா?
100% ஆணவத்தின் அதிகாரத்தின் உச்சாணி கொம்பில் நின்று கொண்டிருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய அதிகார போதையிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இது. ஆணவத்தின் உச்சத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை இது. ஒரு கட்சியை பார்த்து அந்த கட்சி அழிஞ்சிடும்னு சொல்றது ஆணவம். தோற்கடிப்போம், அவர்களை வீழ்த்துவோம்னு சொல்லு, அது நியாயம். தோக்கிறதும் ஜெயிக்கிறதும் சகஜம். அழிச்சணுன்றது என்ன வார்த்தை அது? தன்னை தவிர யாரும் ஆளக்கூடாது வாழக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய தற்குறிகள் சர்வாதிகாரிகள் தான் அப்படிலாம் பேசுவாங்க. இந்த வரலாறு, உலக வரலாறு எத்தனையோ சர்வாதிகாரிகளை பார்த்திருக்கிறது, இனியும் பார்க்கும். இப்பொழுது இருக்கக்கூடியவர்கள் வரலாறில் தோன்றிய, தோன்றிக் கொண்டிருக்கிற, தோன்றப்போகிற முதலும் கடைசியுமான சர்வாதிகாரிகள் கிடையாது. அந்த வார்த்தையே தப்புங்க. எதிர்கட்சிகளோட அழிவு இங்கே தொடங்குன்றது வார்த்தையே தப்பு. ஆணவத்தின் உச்சாணி கொம்பிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அவை எல்லாம். என்ன வார்த்தை இதெல்லாம்? நான் தோற்கடிப்பேன், மூணாவது முறை ஜெயிப்பேன், நீ பேசு நியாயம். அழிச்சிடுவேன், உன்னை அழிச்சிடுவேன் மொத்தமாக, அழிவு இங்கேருந்து தொடங்கி. என்ன வார்த்தை இதெல்லாம்? எப்படி இப்படிலாம் ஒரு பிரதம மந்திரி வாயிலேருந்து எப்படிங்க இந்த வார்த்தை வருது?
எதிர்கட்சிகளின் அதான் சார், இப்போ எதிர்கட்சிகளின் அழிவு அப்படின்னு அவர் ஒரு பன்மையில தான் சொல்றாரு. இது மூலமாக திமுகவோடு சேர்த்து அதிமுக வீழ்த்தணும்னு நினைக்கிறாரா அப்படி?
திமுகவையும் அதை அப்படி அதை நீங்கள் அதை ரொம்ப போட்டு குழப்பிக்க வேணாம். எதிர்கட்சிகள்னு அவர் மீன் பண்ணுறது திமுக, அதனுடைய தோழமை கட்சிகளை சொல்கிறார். நான் சொல்கிறேன், எந்த கட்சியுமே சொல்லாதன்றேன். பிஜேபியை கூட நம்ம அழிக்கணும்னு சொல்லலைங்க, பிஜேபியை தோற்கடிக்கணும்னு தான் சொல்கிறோம். பிஜேபி தோற்கடிக்க போயிடும்னு சொல்கிறோம். அதிகபட்சம் பிஜேபியை தேர்தல் களத்தில் வீழ்த்துவோம்னு சொல்கிறோம். பிஜேபி அழிக்கணும்னு வாயில வந்ததில்லை. யார் வாயிலே வந்திருக்கா? ராகுல் காந்தி வாயிலேருந்து, ஸ்டாலின் வாயிலேருந்து, சோனியா காந்தி வாயிலேருந்து, யார் வாயிலேருந்தாவது, சீதாராம் யெச்சூரி வாயிலேருந்து, சரத்பவார் வாயிலேருந்து, யார் வாயிலேருந்து அந்த வார்த்தை வந்திருக்கா? நல்லா தேடி பாருங்க. பிஜேபி அழிச்சிடும்னு யாராவது சொல்லியிருக்கு? இல்லை, தோற்கடிப்போம் தான் சொல்கிறாங்க. நீ உன் வாயிலேருந்து எப்படி அழிச்சிடுன்ற வார்த்தை வருது? இந்த நாட்டோட பிரதம மந்திரி பேசுகிற பேச்சா இது? தன்னை அவர் ஒரு சர்வாதிகாரியாக நினைத்து கொண்டிருக்கிறார், சக்கரவர்த்தியாக நினைத்து கொண்டிருக்கிறார். ஏங்க பிஐபி பிரஸ் லிஸ்ட்ல மோடி கவர்மெண்ட்னு போடுறாங்க, வெக்கம் கட்டவன். என்டிஏ கவர்மெண்ட்னு போடு, பிஜேபி கவர்மெண்ட்னு போடு, திஸ் கவர்மெண்ட்னு போடு, யூனியன் கவர்மெண்ட்னு போடு, மோடி கவர்மெண்ட்னு எப்படிங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட பிரஸ் லிஸ்ட்ல வரும்? அப்போ எங்கே போகுது இந்த நாடு? அதனோட வெளிப்பாடு தான் எதிர்கட்சிகளை நான் அழிச்சிடுவேன்னு பேசுறது. எவனும் எவனும் அழிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ. இப்படிலாம் நினைச்சவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க. வரலாறு நெடுக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சர்வாதிகாரிகள் வந்திருக்காங்க, போயிருக்காங்க. அதை பார்த்தோன்னா நமக்கு அடக்கம் வரணும். இன்னும் 50,000 வருஷம் வாழ போகிறது கிடையாது எவனும். தாங்கள் மட்டுமே சாஸ்வதம் என்று நினைத்துக் கொள்ளுபவர்கள் தான் மற்றவர்களை பார்த்து இப்படி பேசுவார்கள். அவனை அழிச்சிடுவேன், இவனை அழிச்சிடுவேன்.
10 வருஷமா என்ன செஞ்சோம் அப்படின்றத சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியதானே அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணும்போது அவர் சில பட்டியலிடுறாரு. அதில் மெயினாகவும் அண்டு தமிழகத்தை சார்ந்தும் சில விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாரு. மிகப்பெரிய இலக்கு வச்சுருக்கிறோம், 20+ எய்ம்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம், டஜன் கணக்கில் மருத்துவக் கல்லூரிகள், ஐஐடிக்கள், அதில் தமிழ்நாட்டில் இராணுவ தளவாடங்கள், அதனுடைய தொழில் வழித்தடம் அது தமிழ்நாட்டில் ஒன்று வருது, ஜவுளி பூங்கா வருது, எஃகு தொழிலுக்கு இத்தனை கோடி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம்லாம் சொல்கிறாரு. இதெல்லாமே வந்து தமிழ்நாட்டில் இப்போ மக்கள் மத்தியில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இல்லை மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகிற அளவுக்கு இருக்கா இந்த திட்டங்கள் எல்லாம்?
இல்லையே, இல்லை இருந்துன்னா ஏன் இப்படி பேச போகிறாரு? தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியா பூரா எந்த மாநிலத்துக்கு நீ என்ன செஞ்ச, மொழிகளுக்கு என்ன செஞ்சீங்க? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அவர் பேசுகிறது அந்தந்த மொழிகளில் ஒலிபரப்பாகுன்றாங்க. அது ஒரு நல்ல விஷயம். தொழில்நுட்பம் வந்து நீங்கள் அதை சாதிச்சு காமிச்சிருக்கு. மொழிக்கு என்ன நீங்கள் பண்ணீங்க? தொழில்நுட்பம் சாதிக்குது, அதை நீ பண்ணலை. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்ற ஒரு கான்செப்ட் வந்த பிறகு அதை நீங்கள் செய்கிறீங்க, நீங்களே அதை உருவாக்கலை. மொழிக்கான வளர்ச்சியில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஒன்றும் இல்லைங்க, ட்ரெயின் பேரெல்லாம் எடுத்துக்கோங்க. இந்திரா காந்தி காலத்தில், ராஜீவ்காந்தி காலத்தில், மன்மோகன் சிங் காலத்தில், என் வாஜ்பாய் காலத்தில் கூட சென்னையில் தமிழ்நாட்டில் ஓடுற ட்ரெயின்ஸோட பேர்லாம் என்ன? Cholan express, Pandian express, Cheran express, Pothigai express. இப்போ என்னங்க வருது? வந்தே பாரத். சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பாருங்கள், இது பண்பாட்டு படையெடுப்பு தாங்க. எல்லா மொழிகளையும் இவங்க அழிக்கிறாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் தமிழ் மொழி மட்டும் இல்லை, எல்லா பிராந்திய மொழிகளிலும் மோடி அரசு அழித்து கொண்டிருக்கிறது.
ஃபாரின்லாம் போகும்போது தமிழை முன் வச்சு பேசுகிறாரு, திருக்குறளை முன் வச்சு பேசுறாரு.
அது பொய்யுங்க, பச்சை பொய்ய பேசுறாருங்க. அது லிப் சர்வீஸுங்க. நடைமுறையில் என்ன, நீங்கள் தமிழில் 4 வார்த்தையை பேசிட்டீங்கன்னா தமிழுக்கு ஆதரவு கொடுத்தது ஆயிடுமா? வழக்கொழிந்து போன பண்டிதர்களின் மொழியாக கருதப்படுற சமஸ்கிருதம், அது ஒரு பெரிய மொழி, அது உலகின் தொன்மையான மொழிகளில் ஒன்று, உயர்ந்த இலக்கியங்கள் அதில் இருக்குது. நான் அதை குறைச்சி மதிப்பிடலை, மிகச்சிறந்த மொழிகள் அது ஒன்று. மனித குலத்தின் பெருமைகளில் ஒன்று சமஸ்கிருதம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த மொழியை பேசுகிறவனோட எண்ணிக்கை சில ஆயிரம் கூட தாண்டாது. அதற்கு நீங்கள் ஆயிரக்கணக்கான கோடியை கொட்டி கொடுக்குறீங்க. ஆனால் லிவிங் லாங்குவேஜாக இருக்க தமிழ் மாதிரியான மொழிகளுக்கு 100 கோடி கீழே தான் கொடுக்குறீங்க. தமிழுக்கு மட்டும் இல்லை, கன்னடம், தெலுங்கு, மலையாளம், இந்த மாதிரி எல்லா மொழிகளுக்குமே, வங்கம், குஜராத்தி, எல்லாம் மராட்டி, அந்த மொழிகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து சமஸ்கிருதத்துக்கு செலவு பண்ணுறத விட ரொம்ப குறைவாக தான் செலவு. மிக மிக 10ல் ஒரு பங்கு இல்லை 100ல் ஒரு பங்கு தான் பண்ணுறீங்க. என்னுடைய அடையாளங்களை நீ அழிச்சிட்டு என் மொழிக்கான ஏற்கனவே இருந்த நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் ஆராய்ச்சிக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தை முற்றிலுமாக ஒழிச்சிட்டு தமிழில் 4 வார்த்தை நீ பேசுறது மூலமாக என் மொழி வளருமா? இது என்ன மோசடி அரசியல் இது? இதைத்தான் அவர் தொடர்ந்து செய்து கொண்டு, இவர்கள் இந்தி வெறியர்கள். ஒற்றை மதம், ஒற்றை மொழி, ஒற்றை இனம், இதுதான் இவங்களுக்கு. எல்லா மொழியையும் இவங்க அழிக்கிறாங்க, தமிழை மட்டும் இல்லை, எல்லா மொழிகளையும் இவர்கள் அழித்து கொண்டிருக்கிறார்கள்.
இதில் அதிமுக பற்றி நம்ம சில விஷயம் பேசியிருந்தோம். அதில் ஒரு விஷயம் அந்த கூட்டத்தில் கவனிக்கப்பட்டது. ஓபிஎஸ் அவர்களை வரவேற்கும் போது அதிமுக சார்பில் ஓபிஎஸ் அவர்கள் பேச வருகிறார்னு அழைக்கிறாங்க.
அது தப்புன்னு அவங்க கட்சியிலே இப்போ மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அதை அவர் பேசியிருக்கக்கூடாது. குழந்தை ராமலிங்கம், KP Ramalingam பேசுனது தப்பு. இன்ஃபேக்ட் நீதிமன்றம் அவமதிப்பது. அதுக்கு முதல் நாள் தான் சென்னை உயர்நீதிமன்றம் கட்சியோட கொடி பேரெல்லாம் அவர் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது. அது ஆர்வ கோளாறுல அவர் சொல்லிட்டார், நம்ம எடுத்து I think அதை கடந்து போகலாம். ஏன்னா அண்ணாமலை சொல்லலை, KP Ramalingam மட்டும்தான் சொன்னார். அது அவங்க கட்சியை சார்ந்தவர்களே வந்து அது தவறு என்று தான் பிறகு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள்.
நிச்சயமா பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி சார்.